Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான நாட்டு கத்திரிக்காய் வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து வீட்டு தோட்டத்திலே உள்ள கத்திரிக்காய். இதில் சட்னி பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வச்சு எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செடியிலேருந்து கத்திரிக்காயை, தேவையான கத்திரிக்காயை பறிச்சு எடுத்துடலாம். இது ஒரு டைப்பு கத்திரிக்காய். இன்னொரு நீள டைப்பு பச்சை கத்திரிக்காய் உண்டு. அதோட பேர் வந்து கன்னியாகுமரி பக்கம் எல்லாம் வளதனங்கான்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த சட்னிக்கு சூப்பராகவே இருக்கும். அதையும் பறிச்சு எடுத்துடலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை நம்ம வீட்டிலே வளர்த்து இடம் இருக்கிறவங்க எடுக்கலாம் காய்கறி. இதுதான் அந்த வளதனங்காய். இதுவும் நிறைய காய்க்கும். சின்ன தையிலே காய்ச்சிரும். பெரிய உரம் எல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பொருளை அதுக்கு மூட்டில் போட்டாலே போதும். சூப்பராக நமக்கு தேவையான காய்கறி அது இந்த செடி வந்து நமக்கு தந்துடும். இப்போ எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம் கத்திரிக்காயை. கத்திரிக்காயை கட் பண்ணி வந்து ஒரு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டுறோம். அதில் வந்து ஒரு காரல் தன்மை இருக்குது. அது போகிறதுக்காக வேண்டி நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டுடலாம். இவ்வளோ பெருசான அப்புறம் ரொம்பவே பிஞ்சாக இருக்குது. இது வந்து சட்னிக்கு சூப்பராக இருக்கும். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. கடாயில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டு சூடானதும் நம்ம கட் பண்ணி ஊற போட்டிருந்த கத்திரிக்காய் அதில் போட்டு தேவையான உப்பையும் போட்டு வதக்கி விட்டுறலாம். மூடி போட்டு வதக்கினா சீக்கிரமாகவே வதங்கிடும். கத்திரிக்காய், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, பூண்டு இவ்வளோ சேர்த்து நம்ம போட்டு வதக்கிருக்கேன். அவ்வளோ வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் தேவையான ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியும் போட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இனி நம்ம சட்னிக்கு தேவையான ஒவ்வொரு மசாலாயாக போட்டுடலாம்.
கலர் அதிகமாக இருக்கணும்னு உள்ளவங்க வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போடலாம். இப்போ ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், பெருங்காயத்தூள் இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டால் வந்து சட்னி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக விருப்பப்பட்டவங்க உங்களுக்கு யாது விருப்பமோ அதை. இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இடித்த கரம் மசாலா அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் நம்ம பல்ஸ் மோடு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், சட்னி நல்லா இருக்காது. கொர கொரன்னு அரைச்சா போதும். தேவையான தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா தாளிப்பு ரெடி பண்ணி கொட்டினா உடனே முடிஞ்சிடும். இப்போ அரைச்சாச்சு. இனி வந்து அதுக்கு என்ன தாளிப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த கத்திரிக்காயை இதில் விட்டு லைட்டாக கொதி வந்ததும் உப்பு செக் பண்ணி தேவைன்னா திரும்ப ஒரு தடவை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசை கூட ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kumari Homely Cooking சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுனா நான் போடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு வரும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.